சற்று முன் பதவியேற்ற 20 நாளில் பாஜக கட்சிக்கு பேராபத்து! கலக்கத்தில் modi! திடீர் ஆலோசனையில் பாஜகவின் முக்கிய புள்ளிகள். அதாவது 18வது மக்களவை தேர்தலில் பாஜக 240 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசத்தின் 16 உறுப்பினர்கள், ஐக்கிய ஜனதா தளத்தின் 12 உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் ஆதரவுடன் பிரதமர் modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் 18வது மக்களவையின் முதல் அமர்வு ஜூன் 24ஆம் தேதி தொடங்குகிறது. மக்களவை தேர்தலை தேர்வு செய்யும் தேர்தல் ஜூன் 26ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. இது குறித்து நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள செய்தி தொடர்பாளர் KC தியாகி கூறும்போது, பாஜக சார்பில் பரிந்துரை செய்யப்படும் நபரை மக்களவை தேர்தலாக தேர்ந்தெடுக்க தாங்கள் முழு ஆதரவு அளிப்போம் என்றார். அதே நேரம் தெலுங்கு தேசம் கட்சியின் செய்தி தொடர்பாளராக பட்டாரம் கொம்புரெட்டி கூறியதாவது, மக்களவை தேர்தல் பதவி தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் முதலில் கலந்து பேச வேண்டும். இதில் கருத்தொன்றுமை ஏற்பட்டு அதன் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் நபருக்கே தெலுங்கு தேசம் ஆதரவு அளிக்கும் என்றார். மக்களவை தேர்தல் பதவி இல்லாவிட்டால் தெலுங்கு தேசம் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை பாஜக இழுத்துக்கொள்ளும் என்று எல்லோரும் கட்சியினரை பயமுறுத்துகின்றனர். இதனால் அக்கட்சி பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்கிறார். புதிய மக்களவை தேர்தலை தேர்வு செய்வதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதான கட்சியான ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் ஆகிய கட்சிகள் கருத்து வேறுபாடு நிலவுகிறது. இது modi அரசுக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது modi ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்றார். அப்போது முதல் இந்த ஆட்சி நீடிக்காது என்றும் பலரும் சொல்லி வருகின்றனர். இதை உணர்த்தும் பட்சத்தில் 26ஆம் தேதி நடக்கவிருக்கும் மக்களவை தேர்தலிலேயே கூட்டணி உடைந்துவிடும் அபாயம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் மேலும் பதவியேற்ற 20 நாட்களில் ஆட்சிக்கு ஆபத்து என்ற செய்தி வந்தவுடன் பிரதமர் modiயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.